தொடக்க ஆட்டக்காரராக களமிறங்கும் rachin ravindra விட்டுக் கொடுத்த கேப்டன் ருத்ராஜ், CSK கோப்பையை வெல்வது உறுதி. அதாவது I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசன் நெருங்கி வரும் நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் நியூசிலாந்து ஆல்ரவுண்டர் ரச்சின் ரவீந்திராவின் பங்கு மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் ஐந்து முறை சாம்பியனான CSK அணி ரச்சின் ரவீந்திராவை I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏலத்தில் நான்கு கோடிக்கு மீண்டும் தக்க வைத்தது. இது அவருடைய திறமை மற்றும் அணியின் எதிர்கால திட்டங்களில் அவருடைய மதிப்பை எடுத்து காட்டுகிறது. அதேபோல் rachin ravindra தனது அதிரடியான இடது கை பேட்டிங் மற்றும் இடது கை சுழற்பந்து வீச்சு மூலம் பிரபலமானார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல் சீசனில் CSK அணிக்காக அறிமுகமான அவர் பத்து போட்டிகளில் இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரன்கள் குவித்தார். இதில் ஒரு அரைசதம் அடங்கும். அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூத்தி அறுபது புள்ளி எண்பத்தி ஏழாக இருந்தது. இது அவரது அதிரடி ஆட்டத்தை காட்டுகிறது. குறிப்பாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு எதிராக முப்பத்தேழு பந்துகளில் அறுபத்தோரு ரன்கள் எடுத்து அணிக்கு சிறப்பான தொடக்கத்தை அளித்தார். ரச்சின் ரவீந்திராவின் ஆல்ரவுண்டர் திறமை அவரை CSK அணியின் முக்கிய உறுப்பினராக மாற்றுகிறது. தொடக்க ஆட்டக்காரராகவோ அல்லது மிடில் ஆர்டரிலோ விளையாடும் திறன் மிகவும் பிளஸ் பாயிண்டாக பார்க்கப்படுகிறது. மேலும் அவருடைய சுழற்பந்து வீச்சு சென்னையின் சேப்பாக்கம் மைதானத்தின் சுழலுக்கு உகந்த பிச்சுகளில் கூடுதல் பலத்தை சேர்க்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக் கோப்பையில் நியூசிலாந்து அணிக்காக ஐநூத்தி எழுபத்தி எட்டு ரன்கள் குவித்து தனது திறமையை நிரூபித்த rachin ravindra சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாம்பியன்ஸ் டிராபியில் தொடர் நாயகனாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த சிறப்பான ஃபார்ம் CSK அணியின் புதிய கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் தலைமையிலான அணிக்கு பெரிய நம்பிக்கையை அளிக்கிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசனில் டெவான் கான்வே காயம் காரணமாக விலகிய போது rachin ravindra தொடக்க வீரராக பொறுப்பேற்று அணியை வலுப்படுத்தினார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சீசனில் டெவான் கான்வே திரும்பி இருந்தாலும் ரச்சின் ரவீந்திராவின் தற்போதைய ஃபார்ம் மற்றும் இந்திய சுழல் பிச்சுகளை எதிர்கொள்ளும் திறன் அவரை முன்னிலைப்படுத்துகிறது. குறிப்பாக CSK அணியில் எம் எஸ் dhoni யின் பங்கு குறைந்து வரும் சூழலில் அணி ஒரு புதிய அத்தியாயத்தை எதிர்நோக்கி நகர்கிறது. ரவீந்திர ஜடேஜா, ருத்ராஜ் கெய்க்வாட் மற்றும் மதிசா பத்ரானா ஆகியோருடன் rachin ravindra இணைவது மூலம் CSK அணியின் இளம் தலைமுறைக்கு வலு சேர்க்கிறது. அவருடைய ஆல்ரவுண்ட் திறமை CSK வின் பேலன்ஸை மேம்படுத்தி பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவதற்கு முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் முக்கியமாக சுரேஷ் ரெய்னாவுக்கு பிறகு பல வீரர்கள் நம்பர் மூன்றாவது இடத்திற்கு வந்து சிறப்பாக செயல்பட்டாலும் அது வெறும் ஒரு இரு சீசனுடன் நின்று விடுகிறது. இதனால் சின்னத்தல ரெய்னாவின் இடத்தை rachin ravindra பிடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. rachin ravindra மட்டும் இந்த முறை கிளிக்கானால் CSK அணி சரவெடிதான். அது மட்டுமில்லாமல் CSK பிளேயிங் லெவனின் rachin ravindra தொடக்க வீரராக களமிறங்குவார். அதாவது டெவான் கான்வே, rachin ravindra தொடக்க வீரராகவும், மூன்றாவதாக கேப்டன் ருத்ராஜ் இதற்காக விட்டு கொடுத்து மூன்றாவதாக அவர் களமிறங்க உள்ளதாக பிளேயிங் லெவன் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இது CSK அணியின் வெற்றிக்காக கேப்டன் ருத்ராஜ் செய்த செயல் அனைவர் மத்தியிலும் பாராட்டை பெற்று வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, சின்னத்தல ரெய்னாவின் இடத்தை rachin ravindra பிடிப்பாரா? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.